நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமானும் முன்னெடுத்த கடுமையான போராட்டத்திற்கு ஒரு தரமான சிறப்பான வெற்றி கிடைத்துள்ளது. திருச்செந்தூர் கோவிலில் குடமுழுக்கை தமிழில் நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து தடையை மீறி ஒரு வலுவான பிரம்மாண்டமான பொதுக்கூட்டத்தை நாம் தமிழர் கட்சியினர் திருச்செந்தூரில் நடத்தி முடித்தனர். தற்போது திருச்செந்தூர் குடமுழுக்கு தமிழிலும் நடத்தப்படும் என்று இந்து அறநிலைத்துறை அமைச்சர் ஐயா சேகர்பாபு தெரிவித்துள்ளார். இது சீமான் சொல்லி நாங்கள் செய்யவில்லை, நாங்கள் ஏற்கனவே திட்டமிட்டதுதான் என்று அந்தர்பல்டி அடித்தது மக்களிடையே மிகப்பெரிய நகைச்சுவையாக மாறியுள்ளது. இந்த திருச்செந்தூர் குடமுழுக்க வந்து தமிழில் நடத்தணும் அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமானும் நாம் தமிழர் கட்சியும் வலுவான கோரிக்கை வச்சாங்க. இதுக்காக அவங்க பொதுக்கூட்டம் நடத்தணும்னு திருச்செந்தூர்ல அனுமதி கேட்டப்ப அந்த அனுமதி மறுக்கப்பட்டது. அந்த அனுமதி மறுக்கப்பட்டாலும் கூட தடையை மீறி பிரம்மாண்டமான பொதுக்கூட்டத்தை நாம் தமிழர் கட்சியினர் நடத்தி முடிச்சாங்க. அதன் தொடர்ச்சியா இப்போ என்னாச்சு அப்படின்னா, ஐயா சேகர்பாபு அவர்கிட்ட இந்த மாதிரி சீமான் அவர்கள் ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்காரு. திருச்செந்தூர் குடமுழுக்க தமிழ்ல நடத்தணும், ஒருவேளை நீங்க நடத்தலை அப்படின்னா நான் திருச்செந்தூருக்கு பக்கத்திலே மிகப்பெரிய முருகனை வச்சு நான் தமிழ்ல வந்து குடமுழுக்க நடத்துவேன், போட்டியா நான் செய்வேன் அப்படின்னு பகிரங்கமா சவால் விட்டுருக்காரு. இதை பத்தி உங்க கருத்து என்ன அப்படின்னு ஐயா சேகர்பாபு கிட்ட கேட்டபோது எல்லாரும் ஆச்சரியப்படுற மாதிரி ஒரு பதிலை சொன்னாரு. என்ன சொன்னார்னா, திருச்செந்தூர் குடமுழுக்கு தமிழிலும் நடத்தப்படும், இது நாங்கள் ஏற்கனவே அறநிலையத்துறையிலிருந்து முடிவு பண்ணதுதான், இது ஒன்றும் புதுசாக வந்து சீமான் சொல்லி நாங்கள் பண்ணலை, இப்போ நாங்கள் இதை செய்ய போறோம்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் சீமான் வந்து இதுக்கு அவர் கிளைம் பண்ணிக்கிறாரு, இது எனக்கு கிடைச்ச வெற்றின்னு, நாங்கள் வந்து தமிழையும் நடத்துறதுக்கு நாங்கள் முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டாரு. இதன் தொடர்ச்சி அண்ணன் சீமான் இடத்துல போய் ஐயா சேகர்பாபு வந்து தமிழிலும் குடமுழுக்கு நடத்தப்படும் சொல்றாங்களே, இதை பத்தி உங்க கருத்து என்னன்னு அப்படின்னு கேட்டபோது வழக்கம் போல அடிச்சு துவம்சம் பண்ணிட்டாரு. அவர் என்ன கேட்டார் முதல் அப்படின்னா, நீ நடத்து நடத்தாம போ, ஆனா அது என்ன தமிழிலும் நடத்தப்படும் அப்படின்னு சொல்ற, தமிழ்ல மட்டும்தான் நடத்தணும், நீங்க என்ன எங்க ஊருக்குள்ள வந்துட்டு எங்க மொழியில நடத்துறதுக்கு தமிழிலும்னு ஒரு செகண்ட் லாங்குவேஜ் மாதிரி நீங்க சொல்றீங்க, இதை என்னால ஏற்றுக்கொள்ள முடியாது. என்னோட கேள்வி ஒரே கேள்வி, கோபுரத்தின் உச்சியில கலசத்துல என்னுடைய தமிழ் ஒலிக்குமா அப்படின்னு நான் கேட்கிறேன், அதை நீங்க செய்வீங்களா? உங்க தாய்மொழியில நீங்க செய்யாம தமிழ்ல செய்யறோம் அப்படின்னு நீங்க சொல்லுவீங்களா? அது போலதான் எனக்கு என் தாய்மொழி சமஸ்கிருதம் யாரோட மொழி, எல்லா மொழிகளுக்கும் தாய்மொழி தான் என் தமிழ் மொழி அப்படின்னு ரொம்ப கொந்தளிச்சு பேசினாரு. அதை விட்டு ஒரு படி மேல போய் என்ன சொன்னார் அப்படின்னா, சேகர் பாபு நீ யார் எனக்கு பிச்சை போறதுக்கு, நான் உன்கிட்ட பிச்சையா கேட்டேன், யாசகம் கேட்டேனா, நீ எதுக்கு எனக்கு வந்துட்டு தமிழிலும் நடத்தப்படும் சொல்ற, இன்னும் நீ என்ன அறநிலையத்துறைக்கு வந்துட்டு இன்னும் பல ஆண்டுகள் நீங்களே தான் தலைவராக இருப்பீங்களா, இல்லை இந்த ஆட்சி வந்து இன்னும் 60 வருஷம் உங்கள்கிட்ட இருக்குமா, ஒரு நாள் நான் ஆட்சிக்கு வருவேன், நான் இதெல்லாம் ஏற்றுக்க முடியாது. எல்லாரும் என்ன நினைச்சாங்கன்னா, சீமான் வந்து இது வந்து ஏற்றுக்குவாரு, சீமானுக்கு கிடைச்ச வெற்றின்னு கொண்டாடுவாங்க அப்படின்னு எல்லாரும் நினைச்சாங்க. ஆனா அண்ணன் சீமான் எப்பயும் போல வழக்கத்துக்கு மாறா ஒரு வித்தியாசமான ஆங்கிள் தான் யோசிச்சிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு, தமிழிலும் நடத்தப்படும் நீ எப்படி சொல்லலாம்னு பகிரங்கமா கோவப்பட்டிருக்காரு. அதே நேரத்தில் அந்த விஷயத்துல அடிச்சு துவம்சம் பண்ணி விட்டுருக்காரு ஐயா சேகர் பாபுவை. சேகர் பாபு என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, உங்களுடைய தாய்மொழியானது தெலுங்கு, அந்த தெலுங்கு மொழியை நீங்க விட்டு கொடுப்பீங்களா, அது போலதான் எனக்கு என் தாய்மொழி, அதை நான் விட்டு கொடுக்க முடியாது, நீங்க ஒரே ஒரு கோரிக்கை தான் என்னுடைய கோரிக்கை, நீங்க தமிழ்ல கலசத்துல வந்து என்னுடைய தமிழ் மொழி ஒழிக்கணும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. முருக பக்தர்கள் மாநாடு மதுரையில வந்து பிரம்மாண்டமா நடக்குது, இதை பத்தி உங்க கருத்து என்ன அப்படின்னு கேட்டபோது, அவங்க எல்லாரும் ஓட்டுக்காக செய்யறாங்க, நான் ஓட்டுக்காக செய்யல, என் நாட்டுக்காக செய்யறேன், முருகன் என் முப்பாட்டன், அதை வந்து கொண்டாட வேண்டியது என்னுடைய பொறுப்பு, ஒவ்வொரு தமிழனின் கடமை. இவங்களை போல நான் ஓட்டுக்கு இந்த ஊர்ல இதை நடத்தினா வந்து இந்த ஓட்டை நம்ம எடுக்க முடியும் அப்படின்னு நினைச்சலாம் நான் பண்றது இல்ல. இது முழுக்க முழுக்க அரசியல் சார்ந்த ஒரு நிகழ்வாக தான் நான் பார்க்குறேன். ஆனாலும் என் முப்பாட்டன் முருகனை கொண்டாடுவது எனக்கு பெருமையே மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதுல திமுக இடத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்டண்ட் எப்பயுமே இருக்கும். தொடர்ச்சியா மக்கள் வந்து ஒரு விஷயத்துக்கு போராடுவாங்க. அந்த போராட்டம் நடந்து அந்த போராட்டத்தில் மக்கள் வெற்றி பெற்றுவாங்க அப்படின்றது தெரிஞ்ச உடனே என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா, இது வந்து திமுகவுக்கு கிடைத்த வெற்றி, இது வந்து திராவிட மாடலுக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு சொல்லிடுவாங்க. இப்படிதான் மேலூர்ல வந்து இந்த டங்ஸ்டன் அந்த விஷயத்துல கூட மக்கள் போராடி எங்களுக்கு அது வேண்டவே வேண்டாம்னு சொன்னாங்க. அதன் பிறகு வந்து ஐயா ஸ்டாலின் அவர்கள் கிளைம் பண்ணிக்கிட்டாங்க, அதுக்கு ஒரு பாராட்டு விழாவும் நடந்துச்சு. அது போலதான் அண்ணன் சீமான் எதெல்லாம் செய்யணும்னு சொல்றாங்களோ அதெல்லாம் வந்து இவங்க களத்துல செஞ்சிருவாங்க. செஞ்சதுக்கு அப்புறம் என்ன சொல்லுவாங்க, இது திராவிட மாடலுடைய ஆட்சி, இது திராவிடத்தின் வெற்றி, இது பெரியார் மண், இது பெரியார் பூமி, பெரியார் பூமி இப்படிதான் இருக்கும் அப்படின்னு கதை கதையா கலர் கலரா ரீல்ஸ் ஓட்டுவாங்க. அண்ணன் சீமான் எத்தனை முறை சொல்லியிருக்காரு. இன்னைக்கு நம்ம எல்லாருக்குமே தெரியும், இன்னைக்கு இருக்கக்கூடிய பழங்காலத்து உணவுகள் கூழு, களி, கேப்பங்கஞ்சி, இது எல்லாத்துக்கும் நம்ம திரும்பி போறதுக்கு முக்கிய காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் தான். உடனே எல்லாரும் கேட்பாங்க, ஏங்க அவர் சொல்லி அங்கே நாங்கள் சாப்பிட்டோம் அப்படின்னு. அவர் சொல்லி நம்ம சாப்பிடல, ஆனால் இதோட முக்கியத்துவம் என்ன, இதை எந்த அளவுக்கு வெளிநாட்டினர் வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, நம்ம ஏன் வந்துட்டு கோக்கு பெப்சி பின்னாடி ஓடிட்டு இருக்கோம், இயற்கையான உணவுகள் நம்ம கிட்டே இருக்கு அப்படின்னு அவர் எடுத்து சொன்னதுக்கு அப்புறம் தான் மக்கள் நிறைய பேத்துக்கு சென்றடைஞ்சது. இன்னைக்கு நாட்டு சக்கரை அப்படின்றது பார்த்தோன்னே யார் ஞாபகம் வருது? Naam Tamilar Katchi தான் ஞாபகம் வருது. ஏன் அப்படின்னா விவசாயி சின்னம்னு அவங்க கொடுத்த நாள்ல இருந்து அவங்க வந்து இந்த இயற்கை உணவகங்கள் எல்லாத்துக்கும் முக்கியத்துவம் கொடுத்து மேடை மேடையாக கருத்துக்கள் தோறும் பேசிட்டே இருக்காங்க. இது அவங்க தலைவர் அண்ணன் சீமான் மட்டும் பேசினா பரவாயில்ல, இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர், கட்சியின் பேச்சாளர்கள், இவங்க எல்லாருமே நம்மளுடைய தொன்மை வாய்ந்த இயற்கை உணவகங்களை பத்தி நிறைய பேசியிருக்கிறாங்க. அப்ப திமுக என்ன பண்ணிருது, சீமான் இதெல்லாம் தொடர்ச்சியா பேசிட்டே இருக்கிறாரு, நான் ஆட்சிக்கு வந்தால் இதை செய்வேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அவரோட மேனிஃபெஸ்டோவை எடுத்து இவங்க காப்பி அடிச்சு எழுதிடுறது. என்ன பண்றது, அண்ணன் சீமான் வந்து நான் வந்த உடனே நாட்டு சக்கரை தருவேன் ரேஷன் கடையில் அப்படின்னு சொன்னார்னு வச்சுக்கோங்க. உடனே இவங்க என்ன பண்ணிடுறாங்க, நாட்டு சக்கரை இவங்க கொடுத்துட்டு என்ன சொல்லிடுது, இது திராவிட மாடலுக்கு கிடைத்த வெற்றி, நாங்கள் தான் முதன்முறையாக நாட்டு சக்கரை கொடுத்தோம். அந்த கதையா தான் இப்போ இந்த குடமுழுக்கு மேட்டர்லையும் ஐயா சேகர் பாபு சொல்றாரு. ஒரே ஒரு யதார்த்தமான கேள்வி, நீங்க என்ன சொல்றீங்க, சீமான் அவர்கள் கோரிக்கை வச்சதுனால வந்து நாங்கள் நடத்தணும்னு திட்டமிடல, தமிழ்ல குடமுழுக்கு நடத்தணும் நாங்கள் ஏற்கனவே திட்டமிட்டோம் அப்படின்னு சொல்றீங்களே, அப்புறம் எதுக்கு திருச்செந்தூர்ல அண்ணன் சீமான் அவர்கள் போட்ட கூட்டத்துக்கு நீங்க அனுமதி மறுத்தீங்க? அப்பயே சொல்லியிருக்கலாம்ல, நீங்க அதுக்கெல்லாம் போராட்டம்லாம் தெரிவிக்க தேவையில்ல, நாங்களே வந்து தமிழ்ல தான் குடமுழுக்கு நடத்த போறோம் அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கணும்ல. அது கிடையாது உண்மை. இவங்க தமிழ்ல நடத்துற ஐடியாலே கிடையாது. சமஸ்கிருதத்தில் முடிச்சுட்டு இதை போயிடலாம் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா அண்ணன் இவ்வளவு பெரிய வலுவான கோரிக்கை முன்வைப்பாரு. அது மட்டும் இல்லாம பனைமரம் ஏறி வேற கொஞ்சம் ஸ்டண்ட் பண்ணிட்டாரு, அதுவும் மக்கள் இடத்துல பரவலா போய் சேர்ந்துருச்சு. இப்போ உடனடியாக என்ன பண்றாங்க, இந்த குடமுழுக்கு விஷயத்தை இவர் தான் பேசி இந்த விஷயம் நடந்துருச்சு, உடனே இது சீமானுக்கு மிகப்பெரிய வெற்றியா கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லி உடனடியாக என்ன பண்றது, கூட்டணி கட்சிகளை விட்டு இவர் பனைமரம் ஏறினதை பத்தி கிண்டல் பண்ண வைக்கிறது, விமர்சனம் பண்ண வைக்கிறது. அவர் பனைமரத்துல ஏணி போட்டு ஏறிட்டாராம். பக்கத்தில் உள்ள இருக்கக்கூடிய நிறைய மாநிலங்கள்ல இப்போ வரைக்கும் பார்க்க முடியுது, ஏணியெல்லாம் பயன்படுத்துறது இல்ல, நேராக அவங்க அந்த ட்ரோன் மாதிரி ஒன்றை வச்சுட்டு அவங்க பாட்டுக்கு ஏறி போயிட்டே இருக்கிறாங்க. அதுக்கு என்ன பண்ண முடியும்? அப்ப அந்த ஊர்ல போய் நீங்க கேட்பீங்களா எதுக்கு ஏறுனீங்க அப்படின்னு? நம்ம என்ன கேள்வி கேட்கிறோம்? 55 வயதை கடந்த ஒரு கட்சியின் தலைவர் மரத்தில் ஏறிட்டாரு. அவர் ஏணி போட்டு ஏறினாரோ ஆணியை போட்டு ஏறினாரோ, நம்ம என்ன கேள்வி கேட்கிறோம்? இதே போல ஐயா ஸ்டாலின் ஏணி இல்லைங்க, லிஃப்ட் கூட வைக்கட்டும், ஏறிடுவாரா? ஐயா எடப்பாடி பழனிசாமி ஏறுவாரா? கீழேருந்து மரத்தை அண்ணாந்து பார்க்க முடியுமா உங்களால? ஒருத்தர் ஒரு விஷயத்தை பண்றாருன்னா அந்த விஷயத்துல சரியா தப்பான்னு பேசுறதை விட்டுட்டு திட்டமிட்டு விமர்சனத்தை ஏற்படுத்துறது. ஏன் இந்த விஷயத்துல சீமான் சொல்லி தான் குடமுழுக்கு வந்து தமிழ்ல திராவிட மாடல் நடத்தினாங்க அப்படின்னு வந்துருச்சுன்னா அது அவங்களுக்கு மிகப்பெரிய வெக்கக்கேடு, தலைக்குனிவு. இதை புரிந்து கொண்ட திமுக அரசு என்ன பண்ணிச்சு? சேகர்பாபு ஐயா வந்து சொல்றாரு, நாங்க முன்னாடியே திட்டமிட்டுட்டோங்க, சீமான் வந்து இப்போ வந்து இதுக்கு கிளைம் பண்றாரு, முன்னாடியே திட்டமிட்டு நீங்க சொல்லியிருக்கலாமே, பகிரங்கமா ஒரு அறிக்கை விட்டுருக்கலாம்ல, திராவிட மாடல் அரசு இந்த குடமுழுக்கை வந்து தமிழ் தான் நடத்த வேண்டும் அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கணும்ல. அதையெல்லாம் விட்டுட்டு நீங்க என்ன நினைச்சீங்க அப்படின்னா, சீமான் நடத்தக்கூடிய இந்த போராட்டத்துக்கு மிகப்பெரிய ஆதரவு வராது, மக்கள் மத்தியில வெற்றி அடையாது அப்படின்னு நீங்க நினைச்சீங்க. ஆனா அவர் என்ன பண்ணிட்டாரு? நீங்க எந்த பால் போட்டாலும் சிக்ஸ் அடிக்கக்கூடிய ஒரு மனுஷன் அவரு. அவர்கிட்ட போய் நீங்க வாயை கொடுத்து வம்பிழுத்து இப்ப மீண்டும் ஒரு முறை திமுக அரசை வெளுத்து வாங்கி இருக்கிறாரு. அந்த பிரஸ் மீட்லயே அண்ணன் சீமான் அவர்கள் சொல்றாரு, அடுத்த 6 மாசத்துக்கு நீங்க என்னை சமாளிக்கவே முடியாது, நான் போடுற ஆட்டத்துக்கு நீங்க என்னை தடுக்கவே முடியாது, ஒவ்வொரு இடமா நான் ஏறி ஏறி அடிப்பேன் அப்படின்னு இருக்காரு. அதாவது கருத்துக்களையும் தத்துவங்களையும் நான் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு உங்களிடத்துல பதிலே இருக்காது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அவரு நிறைய விஷயங்களை வந்து நான் இந்த திட்டம் வச்சிருக்கேன், ஆடு மாடுகள் மேய்க்க வைப்பேன் அப்படின்லாம் சொல்றாரு. யாருக்கு தெரியுது? உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நாடுகளுக்கும் தெரியுது ஆடு மாடுன்றது எவ்வளவு பெரிய பொருளாதார சந்தை, அதுல எவ்வளவு பின்னாடி அதுக்கு பின்னாடி பணப்புழக்கம் இருக்கு அப்படின்றது. ஆனா நம்ம ஊர்ல என்ன பண்றது? நம்ம மனசை அப்படியே வந்துட்டு டவுன் பண்றது. ஆடு மாடெல்லாம் மேய்க்கிறது அசிங்கங்க. எத்தனை பேர் அவரே கேட்டிருக்காரு. வெளிநாட்டுல போயிட்டு ஒட்டகம் மேய்க்கிறது வந்து ரொம்ப பெருமையா நினைக்கிறான், ஆடு மாடு மேய்க்கிறது பெருமையா நினைக்கிறான். ஆனா சொந்த ஊருக்குள்ள மாட்டை வச்சோ இல்ல ஆட்டை வச்சோ பிசினஸ் பண்றது வந்து அசிங்கமா நினைக்கிறான். இதுதான் தமிழனின் பிரச்சனை அப்படின்னு அவர் பலமுறை கேட்டிருக்காரு. அதே போலதான் இன்னைக்கு ஆடு மாடு மேய்க்கிறதெல்லாம் அசிங்கம் அவமானம், விவசாயம் பண்றதெல்லாம் அசிங்கம் அவமானம் அப்படின்னு பேசக்கூடிய நீங்க எல்லாருமே உணவு சாப்பிடாம இருப்பீங்களா? பசுமாட்டுல இருந்து வர பால் குடிக்காம இருப்பீங்களா? நெய் சாப்பிடாம இருப்பீங்களா? இல்ல வந்து அரிசியை நாங்க பயன்படுத்த மாட்டோம், அதெல்லாம் விவசாயிகள் பண்றதுங்க, நமக்கு கொஞ்சம் கூச்சமா இருக்கு அப்படின்னு சாப்பிடாம இருப்பீங்களா? தண்ணியை குடிச்சு படுக்க வேண்டியதானே. அந்த தண்ணீர் கூட விவசாயத்துல இருந்து தான் வருது, அதை முதல்ல மறந்துடக்கூடாது. எனவே சீமானண்ணனை வந்து தரக்குறைவா நம்ம பேசுறோம், நம்ம வந்து அவரை இறக்கி காட்டுறோம் அப்படின்ற பேர்ல நீங்க எல்லாருமே என்ன பண்றீங்கன்னா விவசாயத்தை குறைத்து மதிப்பிடுறது, ஆடு மாடு வளர்க்கிறது வந்து கேவலம், இவர் வந்து பின்னோக்கி செல்றாரு அப்படின்னு சொல்றீங்கல்ல. அப்ப ஆடு மாடு வளர்க்கக்கூடியவங்க மனநிலை என்னவா இருக்கும்? நீங்க அவங்களை என்னவா வந்து ட்ரீட் பண்றீங்க? அவங்களை என்னவா நினைக்கிறீங்க? ஆனா அங்கிருந்து வரக்கூடிய உணவுகளை தான் சாப்பிட்டுக்கிட்டு நல்லா கொழுத்து போயிட்டு இப்ப திமிரா வந்து விவசாயம் பண்றது அசிங்கம், ஆடு மாடு மேய்க்கிறது அவமானம். நாம பகிரங்கமா சொல்றோம், அண்ணன் சீமானும் நாம் தமிழர் கட்சியும் வந்ததுக்கு பிறகுதான் விவசாயத்தின் தொன்மை என்ன, விவசாயத்தின் முக்கியத்துவம் என்னன்றதை மக்கள் எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டாங்க. அவர் ஒரு என்ன நினைச்சு சொன்னாருன்னு தெரியல, ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி என்ன சொன்னார்னா, நீங்க எல்லாம் ஒரு நாள் வந்து இப்ப சாஃப்ட்வேர் சாஃப்ட்வேர்னு ஓடுறீங்க, ஆனா சாப்பாடை தேடி ஓடுவீங்க, காய்கறி தேடி ஓடுவீங்க, அன்னைக்கு நீ விவசாயியை நினைச்சு பாப்பா அப்படின்னு சொன்னாரு. அவர் சொன்னது போல அவர் வாயில சக்கரை போடுற மாதிரியே கொரோனா டைம்ல நம்ம எல்லாரும் எதை தேடி ஓடணும்?
மொபைல்ஸை தேடி ஓடணுமா, லேப்டாப்பை தேடி ஓடணுமா, டிவியை தேடி ஓடணுமா? சாப்பாடு கிடைக்க மாட்டேங்குது. காலையில் 6 மணிலேருந்து 10 மணிக்குள்ள காய்கறி வாங்கணும் அப்படின்னு நம்ம எல்லாருமே தேடி ஓடணும். அவர் சொன்னது எல்லாமே நடந்துகிட்டே தான் இருக்கு. எனவே நாம் பகிரங்கமாக சொல்றோம், இந்த குடமுழுக்கு என்பது தமிழிலும் நடத்தப்படும் அப்படி இருக்கக்கூடாது, தமிழில் தான் நடத்தப்படும் அப்படின்னு இருக்கணும். அண்ணன் சீமான் சொல்வது போல கலசத்தில் கோபுரத்தின் உச்சியில் தமிழ் உச்சரிக்கப்பட வேண்டும். இது தற்போதைய திராவிட மாடலுக்கு கிடைத்த வெற்றி கிடையாது. இது நாம் தமிழர் கட்சிக்கும் அண்ணன் சீமானுக்கும் கிடைத்த மாபெரும் வெற்றி.